ஹிந்தி எதற்கு என சொல்லியடித்த ஹிந்து சொற்பொழிவாளர் வைரலாகும் வீடியோ, நடுக்கத்தில் மோடி. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஹிந்து சொற்பொழிவாளர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு ஒரு வீடியோ. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நான் என்ன கேட்க வரேன், இங்க எல்லாம் தமிழ்நாட்டுல சில பேர் இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கு.
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
வெளியே வணக்கம். ஹிந்தி எதற்கு என சொல்லியடித்த ஹிந்து சொற்பொழிவாளர் வைரலாகும் வீடியோ, நடுக்கத்தில் மோடி. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஹிந்து சொற்பொழிவாளர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு ஒரு வீடியோ. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நான் என்ன கேட்க வரேன், இங்க எல்லாம் தமிழ்நாட்டுல சில பேர் இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கான். நாங்கெல்லாம் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எங்களுக்கு ஹிந்தி படிக்க விடல. எங்களை மட்டும் ஹிந்தி படிக்க விட்டுருந்தா நாங்க அப்படியே வானத்துல போய் கொடி ஏற்றிருப்போம், நாங்க அப்படியே போய் என்னென்ன அற்புதம் எல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு அற்புதமும் பண்ணியிருப்போம். எங்க தலைமுறை ரெண்டு தலைமுறையை நாசமாக்கிட்டாங்க, ஹிந்தி படிக்க விடல அப்படி. நான் கேட்கிறேன், வடக்கத்திக்காரங்களை ஏன் இங்கிலீஷ் படிக்க சொல்லல? கட்டாயமா இங்கிலீஷ் படிங்கடா. நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோம், நீங்களும் இங்கிலீஷ் படிக்கிறீங்க. அவன் தாய்மொழி அவன் படிக்கிற, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க. இந்த நாட்டுல பிரச்சனையே கிடையாது. நமக்கு ஹிந்தி மேல வெறுப்பு கிடையாது. எவனோ ஒருத்த மட்டும் ரெண்டே மொழி படிப்பான், மத்தவன் மூணு மொழி படிப்பானான்னு ஒரு கேள்வி இருக்கு. சார், எனக்கு நீ கழுதைக்கு சுமை ஏத்துற மாதிரி எனக்கு மூணு ஏத்துவ, நீ மட்டும் ரெண்டு. உன் தாய்மொழியில நீ படிச்சுட்டு மேல வர்றது ஈஸி உனக்கு, எனக்கு அது கஷ்டம். அப்ப நீ என்ன மட்டும் எப்பவுமே கஷ்டத்துல வச்சுட்டு நீ மட்டும் ஈஸியா வந்து உட்காருவியா எல்லாத்துலயும்? நான் என்ன கேட்கிறேன், இந்தியா முழுக்க ஆங்கிலமே தொடர வேண்டியது தானே, அந்நிய மொழி. அதனால அப்ப எங்களுக்கு இந்திய அந்நிய மொழி, உனக்கு ஆங்கிலம் அந்நிய மொழினா எங்களுக்கு இது அந்நிய மொழி தானப்பா. அது என்ன எங்க தாய்மொழியா இல்ல எங்க சித்தியா பெரியம்மாவா? யோசிச்சு பாருங்க. நான் எல்லாரும் நம்ம திங்க் பண்ண தவறிட்டோம். ரெண்டு மூணு தலைமுறையோ ஹிந்தி படிக்க விடாமையே அப்ப ஏன் எல்லாரையும் கெடுத்துட்டாங்க? ஏன் அவன் இங்கிலீஷ் படிக்க வச்சிருக்கிறது? படிக்க வச்சிருக்கலாம், வரலையே. அங்க போய் பாருங்க, அப்ப தெரியும் அவங்களுக்கு. அவன் பேசுற இங்கிலீஷ கேட்டு பாருங்க. தமிழ இங்கிலீஷ் பேசுற மாதிரி இந்த உலகத்துல எவனும் இங்கிலீஷ் பேச முடியாது தெரியுமா?
அவனுங்க ப்ரொனவுன்சியேஷனும் அவங்களுடைய கிராமரும் அவங்க பேசுற லட்சணமும் நீங்க பாத்தீங்கன்னா, அவனுக்கு இங்கிலீஷ் வரலங்கிறதுக்காக அவனுக்கு தெரிஞ்ச இந்திய நான் என் தலைமையில தூக்கணுமா? நான் தனியா படிப்பேன். எனக்கு பிடிச்சிருந்தா நான் காளிதாசன் படிக்கணுங்கிறதுக்காக ஹிந்தி படிப்பேன். அது ஏன் இஷ்டம், அது வேற விஷயம். ஃப்ரீ will, எனக்கு என்னுடைய சுதந்திரம் இருக்கு. ஆனா என் தலைமையில தூக்கி நீ வைக்காத, நீ அதை கட்டாயமாக்காத, நான் படிப்பேன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க சரிங்களா? அந்த வீடியோவில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க வந்து எதுக்காக வந்து இந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வராது சரிங்களா? அதனால தான் அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியான ஹிந்தியை வந்து அதாவது மொத்தமாக பண்ணுறாங்க. சரி, ஹிந்தி படிக்கிறது தப்பு இல்லை. பட் ஆனால் நீங்கள் வந்து இங்கிலீஷும் படிங்க, நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோம், மொத்தமாக இங்கிலீஷை வந்து அனுசரிங்க படிக்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் 3 மொழி படிக்கணுமா, நீங்கள் மட்டும் 2 மொழி படித்தா போதுமா? இது நியாயமாக இருக்கான்னு சொல்லி அடிச்சிருக்காரு அந்த ஹிந்து சொற்பொழிவாளர் சரிங்களா? அவர் பேர் தெரியல, பட் அவர் வந்து சொல்லி அடிச்சிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து உண்மை உண்மை உண்மை. இது மட்டுமல்ல, இது மட்டுமல்லாது தேவையில்லை. அதாவது இந்த அதாவது இப்போ இந்த ரயில்வே ஸ்டேஷன் பீகாராக இருக்கட்டும், டெல்லி பக்கம் நீங்கள் போனீங்கன்னா ட்ரெயினில் வந்து அத்துமீறி ஏறுறாங்க, அதாவது வடக்கு நண்பர்கள் சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி டிக்கெட் எடுத்து நம்ம டெல்லிக்கு போகிறோம் வச்சுக்கோங்களேன், டிக்கெட் எடுத்து போகிறோம், போகும்போது திடீர்னு ஒரு ஸ்டாப்பில் நிற்கிது, தள்ளுறா பையா அப்படின்னு சொல்லி நம்ம விளக்கிட்டு உட்காரலாம், அப்படிலாம் விஷயம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி வைரலாகிட்டு இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு படிப்பறிவு உண்டான்னு தெரியாது, ஏன்னு தெரில. இது மட்டுமல்ல, அவங்கக்கிட்ட இங்கிலீஷ் பேசணுன்னா தப்பு தப்பாக தான் வாசிப்பான், அவன் ஹிந்தி பேசுவான். நான் கூட ஒரு கடையில் போய் முடி வெட்டினேன், அவன் ஹிந்தி நல்லா பேசினான், பட் ஆனால் அவனுக்கு இங்கிலீஷ் வரல சரிங்களா? இந்த ஒரு விஷயங்கள் வந்து இன்றைக்கி வந்து பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து ஹிந்திக்காரங்க வந்து ஒரு உண்மையிலே ஒரு விஷயம் பண்ணணும், நல்லா கடின உழைப்பு பண்ணுவாங்க சரிங்களா? ஸோ இந்த விஷயம் வந்து இன்றைக்கி ஹிந்தி திணிப்பு வந்து இன்றைக்கி பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்களே இந்த ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற மீட் பண்ண வரேன். நன்றி, வணக்கம்.